ஈழம், யாழ்ப்பாணம் அதை பார்த்தா தெரியும்.
கண்டங்கள் கடந்த பல்வேறு நாடுகளை
தமிழ் பண்பாட்டை காட்டுறதுக்காக
நான் என்ன செய்திருக்கேன்னா தமிழ் பண்பாடும் மரபும்.
கீர்த்திகா ஒரு நல்ல ஓவிய கலைஞர்.
முதற்கண் உங்கள் யூடியூப் KR Nirujan அவர்களுக்கும்
பிரான்சில் தனது ஓவியத்தை
எவ்வளவு நேரம் செலவழிச்சு அழகியலை கொண்டு வந்திருக்கிறார்.
பனை இல்லாமல் தென்னை இல்லாமல் எங்களுடைய தமிழர்களுக்கு வாழ்க்கை.
மற்றது வந்து தமிழ் எழுத்துக்கள் வந்து நிறைய ஆட் பண்ணியிருக்கிறேன்.
தைப்பொங்கல் தமிழருடைய திருநாள், தமிழருடைய புத்தாண்டு.
அடுத்த தலைமுறைகள் இந்த ஓவியங்களை பார்த்து
பெண்கள் நினைத்தால்
பாரிஸ் மண்ணில ஒரு சிறப்பான ஓவியராக சிறந்த. வணக்கம் மக்களே, KR Nirujan channel வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இந்த சேனலுக்கு நீங்கள் கொடுக்கிற ஆதரவுக்கு முதலில் உங்களுக்கு நன்றி. உண்மையிலேயே ஒரு தமிழ் பண்பாட்டை காட்டுறதுக்காக இந்த சேனலை நடத்தி கொண்டிருக்கிற நிருஜனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவருடைய காணொலி வாயிலாக உங்களை நான் சந்திச்சு கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு ஒரு அழகான ஒரு எக்ஸ்போசிஷன்ல நிக்கிறோம், ஒரு கண்காட்சியகம். இன்றைக்கு 16ஆம் தேதி மே மாசம் இந்த கண்காட்சி முதல் முதலா திறக்கப்படுது. ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் இந்த கண்காட்சி இங்க நடக்க போகுது. இந்த கண்காட்சி எங்க நடக்குதுன்னு சொன்னால் பாரிஸ்ல சத்தியோன்ற இடத்துல சோன்கோது கிமா என்ற ஒரு சென்டர்ல நடக்குது. இந்த கண்காட்சிக்கு ஒரு தமிழ் பண்பாடும் சார்ந்த ஒரு விடயம் இங்க அரங்கேற்றப்பட்டிருக்குது. இந்த சென்டர்ல ஏற்கனவே ஒரு தமிழ் பெண்மணியினுடைய தனிப்பட்ட சோலோ கண்காட்சி ஒன்று இப்ப சில வாரங்களுக்கு முதல் நடைபெற்றது. அவருடைய கண்காட்சியும் மறுபடியும் இங்க வைக்கப்பட்டிருக்குது. அவர் முதல் வச்ச ஓவியங்கள் அல்ல, தமிழ் பண்பாட்டை சுமந்து நிற்கும் ஓவியங்கள், கைவேலைகள் எல்லாம் கலந்த ஒரு வடிவமான ஒரு கண்காட்சி தான் இன்றைக்கு ரெண்டு வகையான விடயங்களை வச்சிருக்கிறார். அதற்கு முதல் வாங்க நாங்கள் அதுக்குள்ள போய் பார்ப்போம். கண்காட்சிக்கு மூல காரணமா இருக்கிற அத்தனை பேரும் பெண்கள் தான். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து அதை ஏற்பாடு செய்தவர்களும் பெண்கள் தான். இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றவர்களும் பெண்கள் தான். இதுல பாருங்க, நூல் எல்லாம் வந்து கொண்டிருக்குது. ஒருவருடைய கையிலிருந்து இன்னொருவருடைய கையுக்கு நூல்கள் சென்று கொண்டிருக்குது. இது ஏனென்று சொன்னால் ஒருவர் இன்னொருவருக்கு தன்னுடைய விடயத்தையோ தன்னுடைய கல்வியையோ அல்லது தன்னுடைய வலியையோ கடத்துற மாதிரியான ஒரு செய்தியைத்தான் இந்த நூல் போய் கொண்டிருக்குது. நூல் வழியாக என்று சொன்னால் ஒரு தலைமுறை என்றும் அதை சொல்லலாம், அல்லது ஒருவருடைய வழி சார்ந்த விடயமாகவும் இதை சொல்லலாம். எல்லாருடைய கைகள்லையும் நீங்க பாருங்க நூல்கள் போய் கொண்டிருக்குது. அந்த வழியில நூல்களால நெய்யப்பட்ட கைவேலைப்பாடுகள் இங்க எனக்கு பின்னுக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. ஒவ்வொருவரும் தாங்கள் செய்த கை வேலைப்பாட்டுக்கு கீழே ஒரு சின்ன செய்தியை சொல்லியிருக்கணும். இந்த கை வேலைப்பாடு எதை பற்றி சொல்லுது, என்ன மாதிரியான விவரங்களை சொல்லுதுன்னு சொல்லி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விடயங்களை சொல்லியிருக்கணும். அது ஆழமா வாசிச்சா அந்த வேலைப்பாட்டுக்கான விவரங்களும் அவர்களுடைய மன உணர்வுகளும் தெரியும். அந்த வகையில இங்க எங்களுடைய ஈழத்து பெண் இன்றைக்கு பாரிஸ் மண்ணில ஒரு சிறப்பான ஓவியராக சிறந்து விளங்கி கொண்டிருக்கிற கீர்த்திகா அவர்களுடைய அழகான இரண்டு கைவேலை நிறைந்த ஓவியங்கள் தமிழருடைய பாரம்பரியத்தை, தமிழருடைய மரபை, தமிழருடைய பண்பாட்டை இங்க பறைசாற்றி கொண்டிருக்குது. முதலாவது அவர் எடுத்துக்கொண்ட ஒரு விடயம் தைப்பொங்கல். தைப்பொங்கல் தமிழருடைய திருநாள், தமிழருடைய புத்தாண்டு அல்லது தமிழருடைய நிகழ்வு. அந்த நிகழ்வை அவ அப்படியே எடுத்து அது பார்க்கும்போது சின்ன வேலைப்பாடாக இருந்தாலும் கூட அவ ஒவ்வொரு விடயத்தையும் பார்த்து பார்த்து செய்திருக்கிறார். இதுல மாட்டு வண்டில், மாடுகள், வயல், கரும்பு, பானை, அடுப்பு, பொங்கல், கோலம், தோரணங்கள், மற்றது சாக்கு நூலால அவ அந்த வீட்டை செய்திருக்கிறார். ஒரு குழந்தைக்கு கொண்டு வந்து எங்களுடைய பண்பாட்டை சொல்லணும் என்று சொன்னால் முதல்ல நாங்க சொல்ல வேண்டிய பண்பாடு தைப்பொங்கல் தான். அதுக்கு அடுத்ததாக ஒரு ஈழத்து வாழ்க்கை, ஒரு யாழ்ப்பாண வீடாக இருக்கலாம், ஒரு கிராமத்து வீடாக இருக்கலாம். எங்களுக்கு ஒரு அமுத சுரபி மாதிரி இருக்கிறது இந்த பனைமரம். பனை இல்லாமல் தென்னை இல்லாமல் எங்களுடைய தமிழர்களுக்கு வாழ்க்கை இல்லை. அதோட நெல்லும் முக்கியம். அதே போல அந்த பனைமரத்தால செய்யப்பட்ட இந்த கொட்டான், வேலி, சாக்கு, சாக்குக்குள்ள செத்த மிளகாய் காய வைக்கப்பட்ட விடயம், வேலி, வாழை மரம், தென்னை மரம், முல்லை, மல்லிகை கொடி, முல்லை கொடி என்று சொல்லி ஒரு அழகான எங்களுடைய கிராமத்து வாழ்வியலை தன்னுடைய இந்த ஓவியத்தால காட்சிப்படுத்திருக்கிறார். பிறரும் ஒவ்வொரு விடயங்களை தங்களுடைய கைவேலையால காட்சிப்படுத்தியிருக்கிறார். பெண்கள் மட்டுமே செய்த இந்த ஓவிய கண்காட்சி எல்லாரும் வந்து ஆதரவு கொடுக்கணும். இதே போல உங்கள் உங்கள் இடங்கள்லையும் இப்படியான ஓவிய கண்காட்சிகளை நீங்க செய்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு அவர்களுடைய கெட்டித்தனங்கள், அவர்களுடைய வேலைப்பாடுகள் எல்லாம் வெளியில கொண்டு வரதுக்கான வாய்ப்பா இருக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
KR Nirujan YouTube channel ஊடாக உங்களை சந்திக்கிறது சந்தோஷம். இந்த எக்ஸிபிஷனை பற்றி இல்லாட்டிக்கு இந்த கண்காட்சியை பற்றி ஒரு சின்ன ஒரு அறிமுகம்.
இந்த கண்காட்சி வந்து கல்ச்சரை வந்து அவை இந்த ஐடென்டிட்டி பண்பாடை வந்து ரிப்ரசன்ட் பண்ணுற மாதிரி என்னோட சேர்ந்து நிறைய பேர் வந்து செய்யணும். இதில் நான் ஒரு ஆள் ஆர்டிஸ்ட், மற்ற எல்லாரும் நீங்கள் படிக்கிறவே வேறு வேலை செய்கிறவே அந்த மாதிரியான ஆட்கள் வந்து செய்யணும். நான் என்ன செய்திருக்கிறேன்னா தமிழ் பண்பாடும் மரபும் எங்களோட தமிழ் கல்ச்சரை வந்து பண்பாடை வந்து ரிப்ரசன்ட் பண்ணுற மாதிரிக்கு ரெண்டு ஒர்க் செய்திருக்கிறேன். ஒன்று வந்து தைப்பொங்கல், அது மதம் அடையாளம் இல்லாமல் அதை வந்து தைப்பொங்கலை வந்து ரிப்ரசன்ட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு ஏற்ற மாதிரி அதோட மற்றது வந்து தமிழ் பண்பாடு மரபு பண்ணுற பொழுது நாங்கள் யூஸ் பண்ணின திங்ஸ் ஓலை, மற்றது சாக்கு, மிளகாய், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும் ஆட் பண்ணியிருக்கிறேன். மிளகாய் எல்லாம் பெயிண்ட் பண்ணிட்டு அதில் மிளகாய் அந்த காம்பு வந்து வச்சு ஆட் பண்ணியிருக்கிறேன். மற்றது வந்து தமிழ் எழுத்துக்கள் வந்து நிறைய ஆட் பண்ணியிருக்கிறேன்.
ஈழம், யாழ்ப்பாணம், அது பார்த்தா தெரியும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கான விளக்கம் வந்து தமிழ்லையும் பிரெஞ்சுலையும் வந்து எழுதி வச்சிருக்கிறேன் வாசிக்கிறதுக்கு. மல்லிகையும் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இன்னைக்கு நானும் ட்ரெடிஷ்னலாக இருக்கிறேன். ஸோ அதை வந்து மல்லிகை பூவும் வச்சிருக்கிறேன். மல்லிகைப்பூ வாங்கி கட் பண்ணி என்னோட எழுதுகிற அந்த நோட் புக்கு பக்கத்தில் வச்சிருக்க மல்லிகைப்பூ எடுத்து வாசனையை நுகர்ந்து நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போனவே. ஏன்னா அதுவும் எங்களுடைய கல்ச்சரோட சம்மந்தப்படுறபடியாக அதை நான் வச்சிருக்கிறேன். அதோட எங்கள் ஆர்ட்லேயும் இருக்குது. மற்றது வந்து பொங்கல், எங்களோட ட்ரெடிஷ்னல் ஃபுட், அதை வந்து சாப்பாடை வந்து செய்திருக்கிறேன். பொங்கல் வந்து எப்படி என்னென்ன அதில் ஆட் பண்ணியிருக்குது என்று சொல்லி சேர்த்துருக்கிறேன்றதையும் விளங்கப்படுத்தியிருக்கேன். இந்த ஓவியத்திலையும் அரிசியும் ஒட்டி விட்டுருக்கிறேன். அப்போ அவைகளுக்கு சொன்ன நான் அந்த அரிசியை வச்சு அதே மாதிரி அரிசியை வச்சு செய்திருக்கிறேன்னு சொல்லி அதை அவைகளுக்கு டேஸ்ட் பண்ண கொடுக்கும்போது எங்கண்ட கலாச்சார எங்கண்ட பண்பாட்டு அந்த உணவு வந்து சேர்த்து அவைகளுக்கு போய் அதை புரிஞ்சு பிரெஞ்சுக்காரன் மற்ற வேறு கல்ச்சரான ஆட்களும் வந்து அதை விரும்பி புரிஞ்சு இன்னும் கடத்தப்படும். இதில் மொத்தமாக 21 பேர். மற்ற எல்லாரும் கூட தையல் விதமாக எம்ப்ராய்டரி அந்த மாதிரியான அந்த துணியில தான் அவை அவை ஒவ்வொரு விஷயங்களை செய்திருக்கணும். எனக்கு வந்து நான் ஆர்டிஸ்ட்ன்றபடியாக அவையிலேயே கூப்பிட்டு என்னை வந்து ஒன்றில் கூடுதலாகவே செய்யலாம், நான் என்னால் 2 ஒர்க் தான் செய்ய முடிஞ்சது. அதில் நான் பெயிண்டிங் கூட சேர்த்து மிக்ஸ் மீடியான்னு சொல்லி மற்ற விஷயங்கள் லைக் சணல் நூல், பெட்டி, சாக்கு அப்படி நிறைய வேறு வேறு மெட்டீரியல்ஸையும் சேர்த்துருக்கிறேன் அதில். அதோட என் போர்ட்ரேட் இருக்குது, என்ற படம், என் ஃபோட்டோகிராஃபி அது அதில் வந்து அதையும் என்னிட்ட தந்தது. நீங்கள் ஆர்டிஸ்ட்ன்றபடியாக உங்களுக்கு வந்து என்ன செய்ய விருப்பமோ இதை சுற்றி செய்யலாம்னு சொல்லி நான் இதில் தமிழ் எழுத்துக்கள், ஃப்ரெஞ்ச், ஆங்கிலம் என்று சொல்லி எல்லாத்தையும் எழுதியிருக்கிறேன். இதில் பெயிண்டிங் பண்ணிட்டு நான் சுற்றி வர நேச்சுரல் இலையல், பூ, ரோசா பூ இதழ், அதில் வந்து கோல்ட் லீவ்ஸ் என்று சொல்கிறது, அது கொஞ்சம் பேர்ல்ஸ் அப்படி நிறைய விஷயங்கள் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் காஞ்சி வந்து கொண்டிருக்குது. ஏண்டா இது வந்து கன நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் செய்யும்போது இன்னும் நல்லா கிளியராக இதாக இருந்தது. ஸ்டில் ஆனால் இந்த எழுத்தெல்லாம் எழுதியிருக்கிறேன், இருக்குது தமிழ் எழுத்துக்கள், நிலா, வானம், எனக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ட் லைஃப், வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, இயற்கை சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி நிறைய எழுதியிருக்கிறேன். குட்டி குட்டி வேர்ட்ஸ் எல்லாம் எழுதியிருக்கிறேன், சொற்கள், கவிதை மாதிரி நிறைய விஷயங்கள் எழுதியிருக்கிறேன். எங்களோட ஐடென்டிட்டி அப்படின்னு. இது தமிழ் பண்பாடும் மரபும்ன்றது. வீடு வந்து ஞாபகம், நாங்கள் இடம்பெயர்ந்து போகிற பொழுது நிறைய வீடுகள் மாறி இல்லது வீடுகள் கட்டி அப்படி இருந்த ஞாபகங்கள்ல ஒரு வீட்டை ஒரு கற்பனையில கொண்டு வந்து இதுல அங்கே நம்மம்மா இருக்கிற மாதிரி பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி இதை வரைஞ்சு சுற்றி வர பூக்கள், மல்லிகைப்பூ, மரங்கள் அப்படி இருக்கிற மாதிரி சிம்பிளா செய்திருக்கு. இது அட்டாளைன்னு சொல்றது. அட்டாளை வந்து இந்த பாத்திரங்கள் காய விடுறது முந்தி வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். எனக்கு ஞாபகம் இருக்குது. சின்ன எங்கள் அம்மம்மாக்கள் இந்த அட்டாளை என்றுதான் இந்த சொல்லுவினம். இப்பயும் பேச்சு வழக்குல இந்த மொழியெல்லாம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு தெரிஞ்சு நாங்கள் அப்ப சின்னதுல யூஸ் பண்ணது. மற்றது இந்த பானை கீழடி துண்டுல இருந்து ஒரு கீழடி ஆய்வு துண்டுல இருந்து ஒரு சின்ன ஓடுண்டு அதுல இருக்கிற சித்திரம் வரைஞ்சு எழுதியிருக்கிறேன். ஆதிச்சநல்லூர், யாழ்ப்பாணம், ஈழம் அப்படியெல்லாம் நிறைய எழுத்துக்கள் இருக்குது.
கீர்த்திகா ஒரு நல்ல ஓவிய கலைஞர். எமது நாட்டு கலையை ஊக்குவிக்கும் முகமாக பிரான்சில் தனது ஓவியத்தை வரைந்து எல்லா நாட்டு மக்களும் பார்க்கும்படியாக இந்த ஓவியத்தை காட்டியுள்ளார். தமிழர்களுக்கு பெருமை, தமிழ் மக்களுக்கு எடுத்துக்காட்டாக கீர்த்திகா இருக்கின்றார். முன் உதாரணமாக வாழ்வது மிகவும் கஷ்டம். கீர்த்திகா மிகவும் ஸ்ட்ராங்கான ஒரு பெண்மணியாக இதை முன்னெடுத்து வந்திருக்கின்றார். நான், எனது கணவர், எனது மகள், நாங்கள் முலோன் இவ்லின் என்ற இடத்துல இருக்கின்றோம்.
முதற்கண் உங்கள் யூடியூப் KR Nirujan அவர்களுக்கும் இந்த பேட்டியை தருவதற்காக அழைத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஓவிய கண்காட்சிக்காக நாங்கள் பாரிஸ் 15 பிராங்கோ தமிழ் இருந்து வந்திருக்கிறோம். நான் வந்து முருகதாசன் பிராங்கோ தமிழ் தலைவராகவும், இவர் கலாரஞ்சன் தமிழ்ச்சோலை நிர்வாகியாகவும் இங்கே வந்திருக்கின்றோம். ஓவியங்களை பார்க்கும்போது மேலே இயற்கையை சார்ந்த தாயக ஓவியங்கள், அங்கே உள்ள கலை பண்பாடு இவற்றையெல்லாம் எடுத்து காட்டியிருக்கிறார்கள். நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ஓவியம் வந்து எங்களுடைய தமிழ் பண்பாட்டை காட்டுகின்றது. பழையமையான எங்களுடைய அம்மம்மா காலத்தில் இருந்த நினைவுகள் எல்லாம் வருகின்றன. இது திறம்பட செய்திருக்கிறார். இன்னும் வளர்ச்சி அடைந்து நம் நிறைய ஓவியங்கள் செய்ய வேணும். மக்கள் எல்லோரும் வந்து இதில் பங்கு பெற வேணும். அவர்களும் இதே மாதிரி ஓவியங்களை கொண்டு வந்து தமிழரின் பண்பாட்டை நிலைநிறுத்த வேணும். அடுத்த தலைமுறைகள் இந்த ஓவியங்களை பார்த்து அவர்களும் இதை போல் பின்பற்ற வேணும். தமிழரின் பண்பாடு அவர்கள் மேலும் மேலும் உயர்த்தி கொண்டு வர வேணும். பிரெஞ்சு மக்களுக்கும் இதை தெரிவிக்க வேணும் எங்களுடைய பண்பாட்டு வளராலை.
வணக்கம். இந்த காணொளி ஊடாக இந்த காட்சிகளை பார்க்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது ஓவிய கண்காட்சி மாத்திரமல்ல, நிகழ்த்துக்கலை ஒருங்கிணைப்பு காட்சி. இதில் பல்வேறு விடயங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. ஒருங்கிணைவை ஒரு நூலால் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். அந்த நூலின் வண்ணம் சிவப்பு. அந்த சிவப்பு என்பதை தொழிலாளர் என்று அறிமுகப்படுத்தினார்கள்.
சிவப்பு வண்ணம் தொழிலாளர் வண்ணம், தொழிலாளர்களாக ஒருங்கிணைகிறோம். இது கண்டங்கள் கடந்த பல்வேறு நாடுகளை இங்கே ஒருங்கிணைக்கிறது. இந்த கீன்மேர் என்ற மையத்தில் கல்வி கற்கிற ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொண்டிருக்கிற பலரையும் இந்த நூலால் இணைத்திருக்கிறார்கள். அந்த நூல் இணைக்கப்பட்ட வகையிலே இங்கே காணொளி காணும்போது அநேகமாக பெண்கள் ஆக ஒரே ஒரு ஆண் மாத்திரம்தான் சித்தரிக்கப்பட்டிருக்கிறார். இந்த பெண்களால் ஆன உலகம் தமிழ் பெண்களை முதன்மைப்படுத்துகிற ஒரு மொழி. பெண்கள் நினைத்தால் ஒருங்கிணைவு என்பது மிக மிக இலகுவானது. இங்கு அந்த நூல் என்ன மாதிரி எல்லாம் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கும்போது அந்த கற்பனை ஒரு நவீன கற்பனை. சிலர் அந்த நூலை தங்களுடைய களத்தை சுற்றி எடுத்திருக்கிறார், சிலர் கையில் வைத்திருக்கிறார்கள். அவரவர் எண்ணங்களோடு அதை இணைக்கப்பட்டு நிழற்படம் எடுக்கப்பட்டு அந்த நிழற்படத்தில் விடுபட்ட நூல் எப்படி வரும் என்றதுக்கு ஏற்றபடி கோர்த்து ஒரு மாலை மாதிரி தந்தப்பட்டது. இந்த நிகழ்வில் 21 கலைஞர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த பங்கேற்ற இதில் இன்னொரு கண்கொள்ளா காட்சியாக அமைந்திருப்பது எனக்கு பின்னால் இருக்கும் கை வேலைப்பட்ட துணி வேலைப்பாடுகள். துணியில் என்ன அழகான வேலைப்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அதில் பயன்படுத்தி இருக்கிற வண்ணங்கள் என்பன மிளக்க வைக்கின்றன. எவ்வளவு நேரம் செலவழித்து அழகியலை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது அல்ஜீரி இருக்கிறது, மரோக் இருக்கிறது, உக்ரைன் இருக்கிறது, ரஷ்யா இருக்கிறது, ஸ்ரீலங்கா என்று ரெண்டு பகுதி வருகிறது. ஒன்று ஏற்கனவே நாங்கள் பார்த்த கீர்த்திகா என்ற ஓவியத்தோடு சேர்ந்த நிழற்பட எங்களுடைய ஓவிய கலையோடு சேர்ந்த படங்கள். இன்னொன்று நந்தினி என்ற பெயருடைய இன்னொரு பெண்ணுடைய கைவேலைப்பாடு கொண்ட துணி. இது மிகுந்த கவனத்துக்குரியது. அந்த நந்தினி என்ற பிள்ளையை நாங்கள் இந்த அறிமுக நிகழ்வில் பார்க்க முடியவில்லை. அவர் எங்கிருந்தாலும் அவரையும் அவரது குடும்பத்தினரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். தமிழர்கள், அடுத்த தலைமுறை தமிழர்கள் இந்த இன்டிகிரேஷன் என்று சொல்ற, அதாவது நாங்கள் புலம்பெயர்ந்து வாழும் இந்த தேசங்களில் கலந்து எங்களுடைய பண்பாட்டு தனித்தன்மையோட ஒருங்கிணைகிற நிகழ்வுக்கான படியை எடுத்து வைத்திருக்கிறார்கள். பெண்கள் அந்த படியை எடுத்து வைத்திருப்பது மிகுந்த திருப்தி அளிக்கிறது. அடுத்த தலைமுறை மிகவும் சிறப்பாக வளர்த்தெடுக்க இப்படியான நிகழ்வுகள் பெரிதும் கை கொடுக்கும். இந்த மையம் அதை ஒருங்கிணைக்கிறது. எல்லோருக்கும் நன்றி. என் மன நிறைவோடு விடைபெறுகிறேன்.